தமிழக அமைச்சரவையில் இன்று மாற்றம் செய்யப்பட வாய்ப்பு. மூன்று அமைச்சர்கள் நீக்கப்படலாம் என தகவல். இரட்டை யானை மற்றும் வாகை மலர் உருவம் கொண்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்தார் நடிகர் விஜய். பாலியல் வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமன் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் பண மோசடி செய்ததாக மேலும் ஒரு வழக்கு பதிவு. தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. மும்பையிலிருந்து திருவனந்தபுரம் சென்ற ஏர் இந்தியா வானூர்திக்கு வெடிகுண்டு மிரட்டல். வானூர்தி நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு. எந்த நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்தியாதான் முதலில் உதவிக்கரம் நீட்டும். போலந்து இந்தியா வம்சாவளியினரிடையே பிரதமர் மோடி பேச்சு. மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்த நடுவண் அரசு ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல். கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் நிலை அறிக்கை தாக்கல் செய்தது நடுவண் புலனாய்வுத்துறை. டெல்லியில் இன்று பிற்பகல் நடைபெறுகிறது காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம். நான்கு மாநில அதிகாரிகள் பங்கேற்பு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஏழாயிரத்து நானூற்று அறுபத்து மூன்று கன அடியாக சரிவு. பனிரெண்டாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றம்.